பெண்கள் நாளுக்கு நாள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு வருகின்றனர். சிறுமிகள், பள்ளி மாணவிகள், இளம் பெண்கள் என யாரும் இந்த கொடுமைக்கு தப்புவதில்லை. தங்களிடம் நட்பாக பழகும் பெண்களை காதலிப்பதாக ஏமாற்றி அவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பதும் தற்போது அதிகமாகிறது. தானே டோம்போவில் பகுதியை சேர்ந்த 17 வயது மாணவி ஒருவர் அங்குள்ள பள்ளியில் படித்து வருகிறார். இவர் பள்ளிக்கு செல்லும் போது சஞ்சய் என்ற காவலாளி ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கத்தால் சஞ்சய் மாணவியை காதலிப்பதாக கூறி பல இடங்களுக்கு அழைத்து சென்று கற்பழித்ததாக கூறப்படுகிறது. மேலும் சஞ்சய் மாணவியை ஆபாசமாக படம் எடுத்துள்ளார். பின்னர் அந்த மாணவியை மிரட்டி படத்தை இணையத்தில் வெளியிடுவேன் என 1 லட்சம் பணம் கேட்டுள்ளார். ஆனால் அவரின் மிரட்டலுக்கு பயப்படாத அந்த மாணவி பணம் கொடுக்க மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சஞ்சய் அந்த மாணவியின் ஆபாச படத்தை இணையத்தில் வெளியிட்டுள்ளார். இதை அறிந்த மாணவி அதிர்ச்சியடைந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து போலீசார் சஞ்சய் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.